சத்தமில்லாமல் நமது துணை ராணுவமும் உள்ளூர் போலீசாரும் செய்த சாதனை தற்பொழுது முழு அளவில் வெளி உலகிற்கு தெரிய வந்திருக்கிறது. உள்துறை அமைச்சர் amitsha சொன்னதை அப்படியே செய்து காட்டியிருக்கிறார். சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லையில் நடந்த நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கையானது இன்று இந்தியாவையே பெருமையடைய செய்திருக்கிறது. காரே குட்டலு மலைப்பகுதியில் நடைபெற்ற இந்த அதிரடி சோதனையானது கடந்த இருபத்தி ஓரு நாட்கள் இடைவிடாமல் நடந்தது. இந்த பகுதியில் நக்சல்கள் தங்கள் பயிற்சிக்கும் திட்டமிடலுக்கும் முக்கிய முகாமாக வைத்திருந்தனர். ஆனால் பாதுகாப்பு படைகள் திட்டமிட்டு நடத்திய சோதனையில் முப்பத்தி ஓரு நக்சல்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளனர். இதில் பதினாறு பெண்கள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சோதனையில் ஆயிரக்கணக்கான வெடிகுண்டுகள், ஆயுதங்கள், கொடக்ஸ் வயர்கள், துப்பாக்கிகள், மருந்துகள் மற்றும் பனிரெண்டாயிரம் கிலோ உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இருநூற்றி பதினான்கு இடைவெளிகள் முற்றிலும் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சண்டையில் பதினெட்டு வீரர்கள் காயமடைந்துள்ளனர். நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு மேல் வெயிலிலும் வீரர்கள் தங்கள் பணியை நிறைவேற்றியுள்ளனர். இந்த நடவடிக்கையை பாராட்டிய உள்துறை அமைச்சர் amitsha, இந்த மலைப்பகுதியில் பச்சை கொடியை பதுக்கிய நக்சல்களுக்கு பதிலாக இன்று இந்திய தேசிய கொடியானது பறக்கிறது என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் நக்சலை முற்றிலும் ஒழிக்க அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த வெற்றியின் மூலம் நாட்டை உலுக்கும் நக்சல் இயக்கத்திற்கு முடிவு கட்டப்பட்டு விட்டதா என்ற எதிர்பார்ப்பு வளர்ந்து வருகிறது. கடுமையான வெயில், தண்ணீர் பற்றாக்குறை, தொலைதூர பாதைகள் என்ற எல்லா சிரமங்களையும் மீறி வீரர்கள் தொடர்ந்தது பாராட்டுக்குரியது. அதிகாலை முதல் இரவு வரை நடந்த இந்த சோதனையில் வீரர்களின் மனோபலம்தான் மிகப்பெரிய பலமானது. முதல் முறை இருநூற்றி பதினான்கு நக்சல்கள் கூடாரங்கள் முற்றிலும் அடைத்து போடப்பட்டன. இது போன்ற வெற்றி இதுவரை இல்லை என்று பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன் நாட்டை நக்சல் இல்லாத நாடாக மாற்றும் திட்டம் நிச்சயமாக நடப்பாகும் என உள்துறை அமைச்சர் amitsha கூறியிருப்பது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. இதை மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். நிச்சயம் சொன்னதை செய்து முடிப்பார் amitsha என்பது இதன் மூலம் தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.